பிள்ளைங்களா, இதான் உங்க வீடா? சரி, வெளியே வாங்க.
முடியாது, இதுக்கு மேல முடியாது. இம்பிட்டு நேரம் என் பையன் வீடு வரல அப்படின்னு என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். இனிமேல நான் உயிரோட இருக்க மாட்டேன். இனிமேல நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்.
ஏன் அமுதா, அமுதா, என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்லையா, பிள்ளைங்களுக்கு துணையா நான் இருந்திருக்கணும், இல்லையா மீனா இருந்திருக்கணும். நாங்க ரெண்டு பேரும் எங்க வேலை முக்கியம், நாங்க அங்கிட்டு இங்கிட்டு போனதுனால தானே இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எங்கிட்ட போயிருச்சுங்க. யாரோ என் பிள்ளைங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல நான் உயிரோட இருக்க மாட்டேயா, உயிரோட இருக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு இப்படியாக காரணமே நான் தான். நான் செத்து போறேன். என்ன விடியா, என்ன விடு.
ஏன் இப்படி பேசுற? ஏ, உனக்கு மட்டும் படி வருத்தம், எனக்கும் தாண்டி. கொஞ்ச நேரம் போரு.
என் பையன் இம்பிட்டு நேரம் ஆகி ஆளையே காணோம். அவனுக்கு ஏதோ ஆயிருச்சு, ஏதோ ஆயிருச்சு. என் பையன் எனக்கு இல்ல இல்ல. எப்படியா விடியா, என் கையை விடியா, என் கையை விடு. நான் போறேன், நான் ஒரே தான் போறேன்.
எங்கடி போவ? என்னை விட்டுட்டு எங்கதான் போற? போறது முடிவு பண்ணிட்டோம்ல, நம்ம ரெண்டு பேருமே போயிருவோம், போதுமா? அட, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு நான் போறேன் நான் போறேன்னு. எல்லாம் தேட போயிருக்காங்கல்ல அக்கம் பக்கத்துல, அதெல்லாம் கண்டிப்பா கிடைச்சிருவாங்க. அப்புறம் நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் அவனோட நிலைமை என்ன ஆகுறது? சந்தோஷோட நிலைமை ஒரு தடவை நீங்களே யோசிச்சு பாத்தீங்களா? சந்தோஷுக்காவது பாத்துக்கிறதுக்கு நானும் இருந்தேன். அரவிந்துக்கு யாரு இருக்கா? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நான் சாவறேன் நான் சாவறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இவ்வளோ நேரம் பையனை காணுமேனா, என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலேனா.
இங்க பாருமா, கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்துல ஊர்ல ஒரு பையன் விடல, எல்லா பையனும் அங்கங்கன்னு தேட போயிருக்காங்க. எப்படியும் கிடைச்சிருவான்.
இன்ன வரைக்கும் கிடைக்கலையேண்ணா. என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். அரவிந்த்.
வீட்டுல யாரு? சரி சரி, ஒரு நிமிஷம் பொறுங்க, யாரோ வந்திருக்காங்க போல, என்ன ஏதுன்னு பாப்போம். போலீஸ் வந்திருக்கு, போலீஸ் வந்திருக்கு.
போலீஸா? போலீஸ் எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. யாரும் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோமா?
இல்லையேம்மா, ஒரு நாள் ஆனதானே போலீஸுக்கு சொல்லுவோம் இருந்தோம். வீட்டுல யாருங்க? உள்ள வாங்க சார். என்ன எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா?
அது வந்து சார், என் பையனையும் எங்க பிள்ளையும் காணோம். அதான்.
பிள்ளைங்களை காணோம்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லையா? இல்லைங்க சார், ஊர்ல எல்லாரும் அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. எது வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அப்படி வர்றதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க எடுத்துக்க மாட்டீங்கன்னு தான் கொடுக்கல. ஏங்க, பிள்ளைங்க காலையில வெளியே போனாங்கன்னா இவ்வளோ நேரம் வரைக்கும் வீடு வரலன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற எண்ணம் கூட இல்லாம ஏதோ சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. ஊர்க்காரவங்க தேடுறாங்க, அவங்க தேடுறாங்க, இவங்க தேடுறாங்கன்னு. ஆ இல்ல சார். ரெண்டு பேரும் வாங்க.
அம்மா! ஐயோ, என் தங்கமே வந்துட்டியாடா. இன்ன வரைக்கும் உன்னை காணலன்னு உயிரே இல்லடா அம்மாவுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நீ வரலன்னா அம்மா அந்த உலகத்தை விட்டே போயிருப்பாங்க.
பெண்டா, என் தங்க புள்ள எங்கடி போன? கொஞ்ச நேரத்துல பதற அடிச்சுட்டடி. மா வந்துட்டமா.
ஏண்டாப்பா எங்கிட்ட போறதா இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறது இல்லையா? வீட்டுல தானே அம்மா இருக்க சொன்னா, எங்கிட்ட போனீங்க ரெண்டு பேரும்?
என் தங்கம் வந்துட்டியா? இது கனவா இல்ல நனவா? இது கனவா நனவா?
எல்லாம் நிஜம்தாம்மா. சார் பிள்ளைங்க எங்க சார் இருந்தாங்க? ஒரு கடத்தல்காரன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கடத்திட்டு போயிருக்கான்.
ஆத்தாடி ஆத்தா, என்னங்க சொல்றீங்க? கடத்தல்காரனா?
எங்க இந்த ஊர்ல அப்படியெல்லாம் யாரும் வந்தது இல்லைங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? ஐயோ நினைச்சே பார்க்க முடியலையே. மந்தையில பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவன் வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிருக்கான்.
ஆத்தாடி ஆத்தா, சொல்லும் போதே பதறுதே. அம்மாடி, பிள்ளைங்களை கடத்திக்கிட்டு போய் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணியிருந்தானா என்ன பண்றது சாமி?
சார் இவங்களை கடத்தினது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? அது இந்த பிள்ளைங்களோட திறமைன்னு தான் சொல்லணும். என்னங்க சொல்றீங்க? எங்களுக்கு திடீர்னு ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு, இந்த மாதிரி எங்களை கடத்திட்டாங்க அப்பா, எங்களை 10 கோடி ரூபாய் கேட்கறாங்க, வந்து காப்பாத்துங்கன்னு. அப்பதான் எங்களுக்கே தோணுச்சு இந்த மாதிரி குழந்தைங்க மாட்டியிருக்காங்கன்னு. ஸோ அந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி நாங்கள் போகும்போது.
சூப்பரா இருக்கு.
ஐயோ இதுங்க சாப்பிட்றத பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. அடடடா.
அட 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 அண்ணே, நீங்க ரொம்ப நல்லவர்னே.
ஏன்பா?
இல்ல உங்களுக்கு கூட எதுவும் வாங்கிக்காம எங்க ரெண்டு பேத்துக்கும் வயிறு நிறைய சாப்பிடணும்னு இம்புட்டு ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, அதனால தான்.
அதனால தான் அண்ணனுக்கு பக்கத்துல வாயை பத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி கொடுத்துட்டு சாப்பிடுறீங்களோ?
என்ன இப்படி சொல்றீங்க? மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? வேணும்னா சொல்லுங்க, இது மொத்தத்தையும் நீங்களே சாப்பிடுங்க, எங்களுக்கு வேற ஏதாவது ஆர்டர் பண்ணி கொடுத்துருங்க.
ஏற்கனவே இதுக்கே 30,000 ரூபாய் ஆயிப்போச்சு. இன்னும் இதுக்கு மேல ஆர்டர் பண்றதா? வாங்கின காசெல்லாம் தின்னே அழிச்சிருங்க போல இருக்கே. டேய் உங்க அப்பனுக்கு போன் பண்ணலடா, உங்ககிட்ட நேரம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? காசு ஏற்பாடு பண்ணிட்டானா என்ன?
ஆனா என்னனே, சாப்பிடும்போது பார்த்தா காசு காசு காசுன்னு நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதிலா பட்டு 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 பட்டுன்னு சொல்றேன்.
அப்பா இதுங்க தின்னே அழிச்சிருங்க போல இருக்கே. ஏ பாப்பா, அவன் தான் அப்படி இருக்கான், நீயாவது உங்க அப்பனுக்கு போன போடே மறுபடியும்.
ஏனே நீங்க வேற, எங்க வீட்ல எங்க அம்மா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போன் அடிச்சாலே எங்க அப்பா அந்த கிளி கிழிப்பாரு. நீங்க வேற சும்மா சும்மா போன் அடி போன் அடின்றீங்க. அதுக்கு மேல போன் அடிச்சா எங்க அப்பா வண்ட வண்டையா பேசுவாரு. வாங்கிட்டு சொல்லுங்க.
சபா என்னத்த சொல்றது. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா வயிறார சாப்பிடுங்க. நம்மளும் என்ன ஒரு ரூபாயோ 2 ரூபாய் கேட்டான் 10 கோடி. அவங்களும் தெரு கோடியில உள்ளவங்க, நாம ஏற்பாடு பண்ணணும்ல, பண்ணிட்டு வருவாங்க.
அவங்க வர்றதுக்குள்ள நாங்க சாப்பிட்டு முடிச்சிடுறோம். அப்பதான் தெம்பா வீட்டுக்கு போக முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் எங்க அம்மா வீட்டுல கண்ணில் காட்டும். எப்ப பார்த்தாலும் சாம்பாரையும் அதே 3 நாளைக்கு சூடு பண்ணி ஊத்திக்கிட்டு கிடக்கும்.
பல நாள் பசியிலும் பட்டினியும் கடந்தவனுக்கு பஞ்சாமிர்தம் கிடைச்ச மாதிரி இவ்வளோ அண்டாவுல சோறு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு மொக்கு மொக்குன்னு மொக்குடி செல்வி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. முணுங்குடி முணுங்கு.
ஐயோ, இதுங்க சாப்பிட்றத பார்க்கும்போதே ஆசையா இருக்கு. நம்ம பச்சை தண்ணியை குடிச்சு வயிற்று அரைக்க வேண்டியதான். இதுங்க நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுதுங்க. கொடுத்து வச்ச வாழ்க்கை. ஏண்டா விக்கிக்க கிக்கிக்க போகுதுடா, இந்த தண்ணியை குடிச்சு விட்டாவது இறக்குங்கடா.
ஐயோ அண்ணே, சாப்பிடும்போது தண்ணியெல்லாம் குடிக்க கூடாதுனே. அதுவும் இம்புட்டு சாப்பிடும்போது தண்ணியை குடிச்சான்னு வச்சுக்கோங்க, வயிறு அதுவே நிறைஞ்சு போயிடும். ஆத்தாடி ஆத்தா, நல்ல காரியம் பண்ணீங்க போங்க. எங்க டீச்சர்லாம் சொல்லியிருக்காங்க, ஏதாவது சாப்பாடு கிடைச்சதா மொத்தமா அது மொக்கு மொக்குன்னு மொக்கிடணும், அதுக்கப்புறம் தான் தண்ணி குடிக்கணும்னு. இதெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி ஏதாவது இடம் கேப் இருந்துச்சுன்னா அப்ப வேணா தண்ணி குடிக்கிறேனே. நீங்க வேற சாப்பிடாம இருக்கீங்க, தலை சுத்தெல்லாம் வந்து போயிடும். அதனால நீங்க தண்ணியை குடிச்சு முதல்ல வயித்தை நினைச்சுக்கோங்க, சரிங்களா? நாங்க இதெல்லாம் ஒரு மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு வந்துடுறோம்.
கடத்திட்டு வந்தது இதுங்களையா இல்ல இதுங்க என்ன கடத்திட்டு வந்துச்சுங்களானே தெரியலையே. ஆத்தாடி ஆத்தா, என்ன வெட்டு வெட்டுன்னு வெட்டுதுங்க. கடத்திட்டு வந்தோம்னா பச்சை தண்ணியை குடிச்சு வயிற்று நினைச்சுக்கணுமா? இதுங்க நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுதுங்களாம். ஐயோ, இப்பயே தலை சுத்துதே. டேய், என்னடா வெளியே சத்தம்?
எங்களுக்கு என்ன தெரியும், வர வேண்டியவங்க வந்துட்டாங்க போல.
என்னது, வர வேண்டியவங்க வந்துட்டாங்களா? என்னடா சொல்றீங்க?
அண்ணே, நீங்க தானே கோடி ரூபாய் கோணி பையில கட்டிக்கிட்டு வர சொன்னீங்க. அதனால எங்க ரெண்டு பேரோட அப்பாவும் கோணி பையில காசு கட்டிக்கிட்டு வராங்களோ என்னவோ.
சரி சரி, இங்க பாரு, உங்க அப்பா உங்க அம்மா வந்தா கதறணும்டா, இந்த அண்ணன் விட மாட்டாரு, அதனால காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுப்புட்டு ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் அம்பிட்டு தான் தெரியுமில, கட்டி தலைகீழ.
அண்ணே, நாங்களாம் எங்கிட்டு ஓட மாட்டோம். அவங்கள பார்த்தா நீங்க தான் ஓடுவீங்க. அதனால நாங்க இங்கே இருக்கோம். நீங்க போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் யாரு கட்டி யார் தங்கம் தொங்க விடுறான்னு பாத்துக்கலாம்.
ஏய், என்னைய வச்சு காமட்டி கீமட்டி எதுவும் பண்ணலல்ல? இதுங்களை நம்பி போய் கதவை திறக்கலாமா? திறப்போம். இதுங்கெல்லாம் நம்ம முன்னாடி தானே இருக்குதுங்க. போய் திறப்போம். டேய், இங்க பாருங்க, அங்கிட்டு போனாலும் இங்கிட்டு ரெண்டு பேரும் எங்கிட்டு ஓடிடக்கூடாது. எங்கிட்டாவது போனீங்க உரிச்சு போடுவேன்.
அண்ணே, அதெல்லாம் நீங்க உரிக்க முடியாது. ஏன்னா உரிக்கிறதுக்கு கை இருக்காது. முதல்ல போய் கதவை திறங்க.
ஏய்,
இல்லனே, போய் கதவை திறங்கணே, எங்க வீட்டுக்கு போகணுனே, எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் பார்க்கணுனே. அதானே அப்பா கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு அனுப்பிடுவீங்கல்லனே.
ஒரு உலகத்துல எத்தனையோ பிள்ளைங்களை நான் கடத்தியிருக்கேன். ஆனா எல்லாரும் என்னைய பார்த்தா பயந்து நடுங்குங்க. ஆனா இதுங்க ரெண்டையும் பார்த்தா தான் எனக்கே பயமா இருக்கு. சரி, கோடியை வாங்கிட்டு இதுங்களை கோணி பையில கட்டி கண்காணாத இடத்துக்கு வீசிட வேண்டித்தான். ஐயோ.
பொறுக்கி ராஸ்கல், புள்ளைங்களை கடத்துறியா நீ? தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. பிள்ளைங்களா அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒன்றும் இல்லைல்ல?
இல்ல சார், எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நாங்க நல்லா தான் இருக்கோம்.
எப்படியோ சரியான நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்குது?
என்னது சரியான நேரத்துல போன பண்ணுச்சுங்களா? டேய் கடிச்சிட்டு மாட்டியா? நீ உங்க அப்பனுக்கு தானடா போன் போட்ட?
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. எங்க அப்பாவுக்கு போன போடுறதுக்கு நான் என்ன லூசா? அதுதான் போலீஸுக்கு போன போட்டோமே.
டேய் ஏன்டா உங்களுக்காக இம்புட்டு ஆர்டர்லாம் போட்டு கொடுத்தேனடா, இப்படி அடி வாங்க வச்சுட்டீங்களேடா.
சின்ன பிள்ளைங்களை கடத்தி காசு வாங்குற, இருடா இரு, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு லாடம் கட்டுவேன். அதுக்கப்புறம் எந்த கையில நீ காசு வாங்குறேன்னு நானும் பாக்குறேன். ராஸ்கல். எப்படியோ மற்ற பிள்ளைங்களா இருந்தா அவன் கடத்திட்டு போன நேரத்துல பயந்து போயிருப்பாங்க. அடுத்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லா யோசிச்சிருக்காங்க. அதனாலதான் எங்களோட ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் பிள்ளைங்களை இவ்வளோ சீக்கிரமா எங்களால காப்பாற்ற முடிஞ்சுது. பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க.
சார், பிள்ளைங்களை கடத்தின அந்த பொறுக்கினா எங்க சார் இருக்கான்? அவனை சொல்லுங்க சார், என் கையால அவனை முதிச்சிடுறேன்.
மா, நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க. அவனை ஸ்டேஷன் கூட்டிட்டு போயாச்சு. அவனை உரிக்கிறதுக்கு அங்கே ஆள் தயாரா இருக்காங்க. சரிங்களா? நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுங்க. அப்பதான் அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு ஸ்ட்ராங் ஆக்கி அதுக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்றத வச்சு என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா?
ரொம்ப நன்றிங்க சார். நீங்க மட்டும் இல்லைன்னா பிள்ளைங்க என்ன ஆயிருப்பாங்கன்னு கூட தெரியல. ரொம்ப நன்றி சார்.
ஏங்க நன்றியே எங்ககிட்ட சொல்லாதீங்க. சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி பசங்களா இருந்தாலும் சரி, யாரும் தப்பா தொட்டாலும் அதை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லுங்க. இல்லையா இந்த மாதிரி ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் எதா இருந்தாலும் அவங்களுக்கு துணையா இருப்போம்.
ரொம்ப நன்றிங்க சாமி. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.
பிள்ளைங்க எதுவும் பயந்தாலும் பயந்துருப்பாங்க. அவங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள தனியாக விடாமல் எங்கே போகிறதா இருந்தாலும் நீங்களே பக்கத்துல இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வளங்க. அடுத்தவங்க கூப்பிட்டாலும் அவங்க கூட போகாதுன்னு சொல்லி வளங்க. அந்த மாதிரி சொல்லி வளர்க்கும் போது மட்டும்தான் பிள்ளைங்க நடந்துக்குவாங்க. ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேர் ஃபோனை காட்டியே ஏமாற்றி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்கய்யா, நாங்கெல்லாம் படிக்காதவங்க, எங்களுக்கு இந்த அறிவு இல்லை. பிள்ளைங்களை படிக்க வச்சதுனால ஏதோ அதுங்க புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்குங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. சரிங்க, நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பார்க்கலாம். சரியா? போயிட்டு வரேன். Aravind, Selvi.
Thank you
இது என்னோட கடமை. சரியா? வரேன். நம்ம புள்ள வந்துட்டாண்டி, இனி எந்த பிரச்சனையும் இல்லை.
நாளைக்கு விடியட்டும். எந்த ராஸ்கல் என் பிள்ளையும் அவளையும் கடத்திட்டு போனானோ அவன் ஊச்சு உப்பு கண்டம் போடுறேன்.
என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா என்ன?
முறுக்கு அதிரசமெல்லாம் செஞ்சுட்டேன். இந்த ரவா லட்டு மட்டும் தான் பிடிச்சி வைக்கணும். அதையும் பிடிச்சி வச்சிட்டோம்னா இந்த பாக்ஸில் போட்டு வச்சிருவேன். நாளைக்கு போகும்போது எடுத்துட்டு போய்க்கலாம்.
நானும் வரவா?
இல்ல இல்ல, நீங்க போய் படுங்க. அவ்வளோதான். நான் இந்த மாவெல்லாம் இது பண்ணிட்டேன். பிடிச்சி வைக்கிறதா நான் பிடிச்சி வச்சுக்கிறேன். போய் படுங்க போங்க. சுடுதண்ணி எது வேணுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
போய் படுங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, காலையில எத்தனை மணிக்கு கிளம்புறது?
காலையில மொதல் வண்டிக்கு தான் கிளம்பணும்.
காலையில மொத வண்டிக்கு போகணும்னா கிளம்புவீங்களா? எந்திரிப்பியா நீ முதல்ல?
நான் எந்திரிச்சிருவேன். உங்க பையன் தான் எந்திரிக்க மாட்டான். அவனை தான் போட்டு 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 நம்ம கதவை தட்டி எழுப்பணும்.
அவனும் வரானா?
ஆமா, அப்புறம் தங்கச்சி நம்ம உழுக்காம இருக்கா? இந்த மாதிரி விஷயம் கேட்டுட்டு அண்ணங்கிற வராம இருக்க முடியுமா? கல்யாணத்துக்கும் வரல, இதுக்காவது வரணும்ல.
அதுக்கு இல்லடி, நாளைக்கு மருமவளுக்கு தேதி சொல்ல போறாங்க. அந்த நேரத்துல புருஷங்காரன்றவன் வீட்டு பக்கத்துல இருக்கணும்ல, அங்க ஹாஸ்பிட்டல்ல கேட்பாங்கல்ல.
ஏங்க அதான் அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க.
என்னடி பொசக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறவ? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? உனக்கே பிரசவிக்கும் போதோ இல்ல உன் கூட எதெல்லாம் நான் இருந்தேன் அந்த மாதிரி நேரத்துல அவன் பக்கத்துல இருக்கணும்ல, அந்த புள்ளைக்கு தோணாதா அது?
நான்லாம் என்ன உண்டானதே எனக்கெல்லாம் தெரியாது. 7 மாசம் வரைக்குமே நான்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் கிடந்தேன். ஏன் உங்களுக்கு என்ன தெரியாதா?
அந்த காலம் வேற இந்த காலம் வேற. நம்ம காலத்தையே நீ பேசிக்கிட்டு இருப்பியா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அவன் நாளைக்கு மருமகளை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகட்டும், தேதி என்னன்னு குறிச்சு சொல்லுவாங்க. நம்ம போவோம் ரெண்டு பேரும், போதும்.
என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு நாலு பின்ன பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அண்ணன் அதுக்கும் வரல இதுக்கும் வரலன்னு ஏதோ ஒண்ணு சொல்ல மாட்டாங்களா?
என்ன புள்ளைக்கு வளகாப்பு போட்டு கையோட என்ன கூட்டிட்டு வர போறோமா? இல்ல இல்ல, போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு தானே வரப்போறோம், அப்புறம் என்ன?
என்னைக்குதான் நான் சொல்றதுல உங்க மண்டைக்கு ஏறி இருக்கு. நீங்க சொல்றதுதான் உங்களுக்கு வேத வாக்கு. நான் தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுனே இருங்க எப்பயும்.
நான் அப்படி சொல்லல, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. நாளைக்கே இப்ப பாரு, நம்ம மாப்பிள்ளையே இப்ப ஒரு பக்கம் வேலைக்கு போறாரு வைக்கிறாருன்னா இந்த மாதிரி தேதி குறிக்கும் போது நீ மாப்பிள்ளை பக்கத்துல இல்லைன்னா திட்டுவியா திட்ட மாட்டியா? நம்ம புள்ள பக்கத்துல இருக்கணும்னு நினைப்பதானே. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தாயும் நினைக்கிற மாதிரிதான் அந்த பொண்ணோட அம்மாவும் நினைப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோ.
உங்களை யாரால தான் திருத்த முடியும்? என்னமோ பண்ணுங்கப்பா, நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன்.
புடிக்கிறதான் புடிக்கிற, எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்து புடி. மருமவளுக்கும் நாளைக்கு கொண்டு போக சொல்லுவோம். அங்க அந்த புள்ளையும் இருக்கு, அதுவும் சாப்பிடும்.
முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் அளவால செஞ்சேன்.
ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாத. அங்க கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இங்க மருமகளுக்கு கொஞ்சம் கொடுத்து விடு.
அப்பாடி அப்பா, ஊர் உலகத்துல எப்படி எப்படியெல்லாம் இருக்காங்க. நமக்கு ஒருத்தர் வாச்சிருக்காரு பாரு எப்படின்னு. 10 ரூபானாலும் அங்க கொடுத்துடணும். நம்ம பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கத்தான் அங்க ஆள் இல்லை, அந்த பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க அம்மா இருக்கு. நம்ம என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
என்ன ரொம்ப நேரமா ஒரு சத்தத்தையும் காண, அவ்வளோ நேரம் அலற அலர்னு அலறி துடிச்சாளுகளே. ஒருவேளை எல்லாரும் தூங்கிட்டாங்களோ? பையனை காணா, புள்ளைய காணா, எப்படி இவளுகளுக்கெல்லாம் தூக்கம் வருது? இவளுகளை தூங்க விடக்கூடாதே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே.
என்ன பண்ண போற?
அது அது எங்க போயிட்டு வரீங்க ராத்திரி நேரத்தில்?
நான் எங்கேயோ போறது வரது இருக்கட்டும், முதல்லயே போய் படுத்த. இப்ப என்ன முழிச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்க?
எனக்கு வேற வேலை பழப்பில்ல பாருங்க. நான் சும்மா தண்ணி தாக எடுத்துச்சு, அதான் தண்ணி குடிக்க வந்தேன்.
ஏண்டி, யாருக்காவது நீ காது குத்த பாக்குற? அங்கதான் நம்மளோட பெட்ரூம்ல அந்த ஜன்னல் பக்கத்துல தண்ணி மோந்து வச்சுட்டு படுத்தேன். அப்படி இருக்கும்போது நீ அவ்வளவு தண்ணியுமா ஒரே தான் குடிச்ச?
ஐயோ, இப்போ என்னத்த சொல்றது?
உன் மூஞ்சில ஏதோ களவாணித்தனம் தெரியுது, ஏதாவது தப்பு கிப்பு பண்ணியா?
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும் உங்களுக்கு. என் மூஞ்ச பார்த்தாலே அப்படித்தானே உங்களுக்கு தெரியுது ரொம்ப நாளா. அதுவும் இந்த வெளியே போய் கோயில் வாசல்ல உக்காந்து இருந்துட்டு வந்தீங்கல்ல, அதுலேருந்து அப்படித்தான் பித்து பிடிச்சி போய் கிடக்குறீங்க.
பித்து பிடிக்குதா இல்ல வேற ஏதாவது பிடிக்குதான்னு கொஞ்ச நாள்ல தெரியும். தெரிஞ்சா அப்புறம் இருக்கு.
அது சரி, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லவே இல்லை.
பக்கத்து வீட்டுக்கு தான்.
பக்கத்து வீட்டுக்கு எதுக்கு? எல்லாம் அலறிக்கிட்டு கிடந்தாங்களே, அதை பார்க்கவா?
ஏன் அலற சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சா? ஏன் ஜீப்பு சத்தம் சிரிக்கிற சத்தம் எல்லாம் கேட்கலையா?
சீப்பு சத்தமா? என்னங்க சொல்றீங்க?
ஏண்டி, யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னு நீ தான் நோட்டை விட்டுருப்ப நேரத்துக்கு. ஏன் நோட்டை விடலையா?
நானே தூங்கிட்டேன்றேன், எனக்கு எப்படி தெரியும்?
தெரியலையா? அப்ப தெரிஞ்சுக்கோ. அரவிந்த் சாமியும் என் அக்கா புள்ளி எவனோ ஒருத்தன் கடத்தி இருக்கான். அந்த களவாணி பையன் யார் சொல்லி கடத்தினானோ இல்ல அவனா எதுவும் கடத்தினானோன்னு தெரியல. ஆனா போலீஸ்ல வசமா சிக்கிட்டான். உள்ள வச்சு லாடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கணும். மொத்தமா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அவன் டங்கு வர அறுக்கணும்னு பேசிக்கிட்டு வந்திருக்கோம். போலீஸ் எப்படியோ பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க, எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம. அதுவே போதும், நிம்மதியோட இருக்கும். நாளைக்கு இருக்கு அவனுக்குள்ளே வந்து ஒரு புள்ளைய கடத்துறானா, அதுவும் ஒண்ணும் இல்ல ரெண்டு புள்ளைய கடத்துறானா அவனுக்கு எம்பிட்டு எகத்தாளமா இருக்கும். அதுவும் நம்ம ஊருக்குள்ள வரானா அவனுக்கு யாரோ ஒருத்தர் சாடி கொடுத்த ஆடாத மாதிரி எனக்கு தோணுது. அதனால மொத்தமா விசாரிப்பாங்க. அவன் உண்மையை மட்டும் சொன்னானா யாரு இந்த இதுக்கு கூட்டு களவாணித்தனம் பண்ணாங்களோ மொத்த பேர்த்தையும் காலம் முழுக்க ஜெயில கழித்திங்க வைக்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோ அது மாட்டும் போது வச்சு இழுக்க போறாங்க.
இழுக்க போறாங்களா? ஆத்தடி, இந்த ஆளு என்ன சொல்றான்? போலீஸு அவனை பிடிச்சிருச்சா? ஐயோ, அவனுங்க அத்தை எந்த சத்தமும் இல்லாம இருக்குதா? ஐயோ, எப்படி மாட்டினான்னு தெரியல இந்த படுபாவி. ஐயோ, மாட்டி கீட்டி கடைசியில என்னைய கீது கோத்து விட்டுட்டானா? ஐயோ, ஏற்கனவே என் பொழப்பு கிழிஞ்ச லங்கோட லுங்கி கணக்கா தெரியுது, இதுல அவங்களோட கோத்து விட்டுட்டான். அவ்வளோதான், மொத்தமா முடிஞ்சது. அவ்வளோதான், என் சோழி மொத்தமா முடிஞ்சது. ஏற்கனவே இந்த ஆள் வெளியே போயிட்டு வந்ததுலேருந்து பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுல இந்த இதை வேற தெரிஞ்சது, அவ்வளோதான். ஐயோ, இப்பதான் சொத்தை எழுதி கொடுத்தேன், அடுத்து எதை கேட்பானே தெரியாது. பிளாக் மெயிலெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியுமா? ஐயோ, அப்ப எங்க போறது, என்ன பண்றது? நாளைக்கு முழுக்க எங்கிட்ட ஓடி ஒளிஞ்சிருவோமா? ஐயோ, ஓடி ஒளிஞ்சா நம்ம தானே கண்டுபிடிச்சிருவாங்களே. கண்டுபிடிச்சா குத்துயிரும் கொலை உயிருமா ஆக்கிருவாங்களே. இப்ப என்ன பண்றது? இப்படி மாட்டிக்கிட்டோமேடி. ஒரு நாள் அவங்கள கதற விடலான்னு பார்த்தா கடைசியில நம்மள கதற விட்டுருவாங்க போல இருக்கே. சத்தியமா சொல்றேன் அமுதா, இப்பதான் நிம்மதியா இருக்கேன்.
நிம்மதியா இருப்படி, நிம்மதியா இருப்ப.
என்னங்க, என்ன ஆச்சு?
ஏண்டி எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சாடி? தோணுச்சா?
அண்ணே என்னண்ணே ஆச்சு? எதுக்குண்ணே இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க?
நீ மட்டும் என்னம்மா பண்ணுவ? நீ அவளோட சேர்ந்த கூட்டு கலவணி தானே. ஏய், என் புள்ள எங்கடி? என் புள்ள எங்க?
எங்க இப்ப எதுக்கு வந்தது வராததுமா கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
நடிக்காதடி, நடிக்காத. நீ நடிகர் திலகத்தையே தோக்கடிச்சிருவன்னு எனக்கு தெரியாதா? என் புள்ள எங்கடி? என் புள்ள எங்க?
எங்க இங்கதான்.
இங்கதாண்டி. எங்க? எனக்கு எதுவும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? மொத்த டீட்டெயிலும் வந்துருச்சு. என் புள்ள எங்க? செல்வி, செல்வி தூங்குதுங்களா இல்ல எவனாவது களவாண்டுட்டு போயிட்டானு எனக்கு தெரியாதா?
பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்குங்க.
ஏய் செல்வி!
அப்பா என்னப்பா?
புள்ள இங்க இருக்கு. அப்ப அவ போன் பண்ணி சொன்னாலே புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு.
ஏப்பா ஏன்பா கூப்பிட்டீங்க தூங்குற நேரத்துல?
இவனும் இருக்கான். உங்க ரெண்டு பத்தி ஏதோ கடத்திட்டாங்க அப்படி இப்படின்னாங்க. ஓ முண்டாச மண்ட, கனவு கனவு கண்டியா நீ? தூங்கி எந்திரிச்சு தூக்கத்திலே ஓடி வந்துட்டியா என்ன? போன் பண்ணி தான் நானே வந்து கூட்டிட்டு வந்திருப்பேனே. ஓ நிறுத்தியா, புள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு யாரோ வந்து போன்ல வந்துச்சு.
பிள்ளைங்க உங்க கண்ணு முன்னாடி தானே நிக்குதுங்க, யார் கடத்திட்டு போனாங்களா?
போன் வந்துச்சு. யோ இப்ப என்னையா அங்க இருந்து நடந்தே வந்தியா? ஆமா. பாவி மனுஷா, போன் போட்டிருந்தா நானே ஒன்னு வந்து கூட்டிட்டு வந்திருப்பேன். 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் அங்க இருந்து நீ நடந்தே வந்தியா வெக்கு வெக்குன்னு? ஐயோ கடவுளே.
அது சரினே, போன் வந்துச்சு போன் வந்துச்சு, நீங்க யார் போன் பண்ணா?
அது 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 வந்து அது வந்து சொல்ல முடியாது.
ஏனே இப்படி தப்பான தகவலை சொல்லி உங்களை அங்க இருந்து தவிக்க விட்டுருக்காங்க. யார் என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து அது வந்து
அதான் வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க. உங்க முன்னாடி தானே பிள்ளைங்க நிக்குதுங்க, நாங்க என்ன பொய்யா சொல்றோம்?
தங்கம் தான் ஃபோன் பண்ணா பிள்ளைங்களை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
பாத்தியாடி, வெந்த பொண்ணுல வேலை பார்க்கிற மாதிரி இந்த விஷயத்த அண்ணனுக்கு தெரியாம நம்ம மறைச்சா அவ போன் போட்டு சொல்லியிருக்கா. விடியட்டும்டி விடியட்டும். இத்தனை நாள் வரைக்கும் இந்த மீனாவை சாதாரணமாக தான் பார்த்துருப்பா. இனி பாரு, இனி இந்த மீனா என்ன ஆட்டம் கட்ட போறேன்னு. விடியட்டும், அவளுக்கு இருக்கு.